கனடிய அரசு ஒர்க் பெர்மிட்களிலே தற்போது புதிய விதிகளை கொண்டு வந்திருக்கின்றது. குறிப்பாக சர்வதேச மாணவர்களுக்கான கனடிய அரசினுடைய புதிய அறிவிப்பு தான் கனடிய ஊடகங்களின் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நீங்கள் நிச்சயமாக இதை அறிந்திருக்க வேண்டும். குறிப்பாக கனடாவிலே தற்போது இருக்கின்ற தமிழர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கனடாவிலே சர்வதேச மாணவர்கள் படிப்புக்கு பிந்தைய வேலை அனுமதி, அதாவது post graduation work permit PGWP என்று சொல்லப்படுகின்றது. இதை பெறுவதற்கான தகுதியான கல்வி திட்டங்களின் பட்டியலை கனடாவினுடைய குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமைத்துறை IRCC புதுப்பித்திருக்கின்றது. நாட்டின் தொழிலாளர் சந்தையின் நீண்டகால தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த முக்கிய மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த புதுப்பித்தலின்படி 119 புதிய படிப்பு துறைகள் தகுதி பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் தேவை குறைந்துவிட்டதாக கருதப்படும் 178 படிப்புத்துறைகள் நீக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாற்றங்களுக்கு பிறகும் மொத்தமாக 920 படிப்பு திட்டங்கள் வேலை அனுமதிக்கு தகுதியானவையாக தொடர்கிறது. இந்த புதிய மாற்றங்களுக்கான காரணம் என்ன என்று முதலில் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் தொழிலாளர் சந்தையில் நிலவும் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதே இந்த மாற்றங்களினுடைய முக்கிய நோக்கம் என்று அரசு தெரிவித்துள்ளது. குறிப்பாக அதிக தேவையுள்ள துறைகளில் மாணவர்கள் தங்கள் கல்வியை மேற்கொள்வதை ஊக்குவிக்கவும் அதன் மூலம் அவர்கள் எளிதாக நிரந்தர வதிவிட உரிமையை பெறுவதற்கான பாதையை வகுக்கவும், அதாவது PR பெறுவதற்கான அந்த ரூட்டை வகுக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. முன்னதாக பல சர்வதேச மாணவர்கள் தொழிலாளர் சந்தைக்கு தொடர்பில்லாத பொதுவான கல்வி திட்டங்களில் சேர்ந்து கனடாவில் வேலை செய்வதையே முக்கிய நோக்கமாக கொண்டிருந்ததாக விமர்சனங்கள் எழுந்தன. இதனை சரி செய்யும் விதமாக முன்னாள் குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் தரம் குறைந்த கல்வி நிறுவனங்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த மாற்றங்கள் தற்போது நிகழ்ந்திருக்கின்றது. புதிதாக சேர்க்கப்பட்ட மற்றும் நீக்கப்பட்ட படிப்புகளினுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, சுகாதாரம் மற்றும் சமூக சேவைகள், அதாவது health care and social services, கல்வி அதாவது எஜுகேஷன் மற்றும் கைவினை தொழில்கள், இது தொடர்பான பல புதிய படிப்புகள் பட்டியலிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் விவசாயம் மற்றும் வேளாண் உணவு, அக்ரிகல்ச்சர் அண்ட் அக்ரிஃபுட் தொடர்பான பல திட்டங்கள், இண்டிஜினியஸ் எஜுகேஷன் எனப்படுகின்ற சுதேசி கல்வி முறை, சுற்றுச்சூழல் ஆய்வுகள் என்விரான்மெண்டல் ஸ்டடிஸ், சோலார் எனர்ஜி தொழில்நுட்பம் மற்றும் விமான பராமரிப்பு தொழில்நுட்பம் போன்ற பல படிப்புகள் தற்போது தகுதி பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாற்றங்கள் யாருக்கெல்லாம் பொருந்தும் என்று பார்த்தோமாக இருந்தால், இந்த புதிய விதிமுறைகள் ஜூன் மாதம் 25ஆம் தேதி 2025 அல்லது அதற்கு பிறகு பட்டப்படிப்பு அல்லாத நான் டிகிரி புரோகிராம் கல்வி திட்டங்களுக்கு மாணவர் அனுமதிக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு பொருந்தும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு முக்கிய அறிவிப்பாக ஜூன் 25, 2025க்கு முன்னர் மாணவர் அனுமதிக்கு விண்ணப்பித்த மாணவர்கள் அவர்கள் விண்ணப்பித்த நேரத்தில் தங்களுடைய படிப்பு தகுதியானதாக இருந்திருந்தால் அந்த படிப்பு பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் படிப்புக்கு பிந்தைய வேலை அனுமதிக்கு தகுதியுடையவர்கள் ஆவார்கள் என்று சொல்லி குடிவரவுத்துறை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இந்த மாற்றங்கள் கனடாவில் படிக்க விரும்பும் சர்வதேச மாணவர்களுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலை வழங்குவதோடு நாட்டின் பொருளாதார தேவைகளுடன் அவர்களின் கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகளை இணைக்க உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நிச்சயமாக இந்த தகவலை உங்களுடைய கனடிய உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நேயர்களே. கனடிய செய்திகளையும் தரவுகளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.